ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பொட்டிக்கு வைக்கிற கவுண்டி வீட்டில் எல்லாத்துட்டையும் சம்மதம் வாங்குறாங்க அபி. அப்படி இப்படின்னு எதை எதை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, உனக்கு கவுண்டி கடை வைக்கணும்னு சொல்லி என் நகையெல்லாம் விற்றுட்டேன்டி, அந்த பணம் தான் இது அப்படின்னு 75,000 பணத்தை கையில் கொடுக்குறாங்க. இந்த பணத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடு, பாட்டிக்கிட்ட கொடுத்து நீ எப்படியும் சும்மா வைக்க வேணாம், நமக்கு கெட்ட பேர் வேணாம், உனக்கு ஓனருங்கிற தகுதியோடு இந்த பணத்தை கொடுத்து அட்வான்ஸாக கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, நான் நாளைக்கு பின்னாடி நல்ல தொழிலில் ஜெயிச்சு முன்னுக்கு வந்துடுவேன், அதுலேருந்து வருமானத்தில் நீ ஷேர் கேட்கலான்னு தானே இந்த மாதிரிலாம் கொடுக்குற பணத்தை அப்படிங்கிறாங்க. ஏண்டி உனக்கு கொழுப்பாடி அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, நீ எதை நினச்சி கொடுக்குறேன்னு எனக்கு தெரியுது, நான் முன்னுக்கு வந்துடுவேன், அதுலேருந்து பங்கு கேட்கலான்னு தானே அப்படின்னு அபி விளையாட்டாக பேசுகிறாங்க. நான் உன்னை எதிர்த்து பேசுகிறேன், உங்ககிட்ட எப்போவுமே சண்டை போடுறேன், நீ என்கிட்ட கோவிச்சுக்கிற, ஆனாலும் உன் மேலே பாசமாக நடந்துருவனோன்னு எனக்கு பயமாக இருக்குது பாட்டி அப்படின்னு வம்பிழுக்கிறாங்க. ஏண்டி சும்மா அத்தையை வம்பிழுத்துட்டே இருக்க, அவங்ககிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு அபி அம்மா சொல்கிறாங்க. மன்னிப்பா? மன்னிப்பு இந்த வாழ்க்கையில் எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை, நான் மன்னிப்பு கேட்க முடியாது, வேணாம் தலைவர் பாணியில் இறுக்கி நினச்சி ஒரு உமா கொடுக்குறேன் அப்படின்னு அத்தையை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. போடி எப்போவுமே உனக்கு விளையாட்டு தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பணத்தை கொண்டு போய் அங்கே பாட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. கடை வைக்க சம்மதம் பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு நாயை வச்சுக்கிட்டு அங்கே ஆகாசம்மா என்ன பண்ணுறாங்க, ஏன் இந்த நாயை இங்கிட்டு அங்கிட்டு அலைவியா, ஒரு இடத்துல இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க பையன் ஆகாஷ் இருந்துட்டு, ஏம்மா அபியை குத்தி காட்டி ஜாடை பேசுகிறீங்க, நான் ஜாடையெல்லாம் பேசலை, நிஜமாக நேர்மையில தான் கேட்குறேன், நேராக கேட்குறேன். ஏண்டி உனக்கு நேற்று மாட்டேன்ட்டு போனேன், இன்னைக்கு வந்து சரிங்கிற, எப்போவுமே ஒரே இதில் இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. நான் நேற்று வேணான்னு சொல்லிட்டு போனேன், இன்னைக்கு சரின்னா எங்கள் வீட்டில் சரின்னு சொல்லிட்டாங்க, பாட்டி கேட்டாங்களேன்னு சரிங்கிறேன் அப்படிங்கிறாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, சித்தி ஏன் சித்தி இப்படி பேசுகிறீங்க, நானும் பாட்டி அஞ்சலி அக்கா எல்லாரும் கம்பல் பண்ணி கேட்டதுனால தான் அபி சம்மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியோ இவளை ஏன் தான் இப்படி தலை மேலே தூக்கி வச்சு ஆடுறீங்கன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 75,000 பணத்தை கொடுக்குறாங்க. ஏன் அபி இதெல்லாம் வேணான்னு பாட்டி சொன்னாலும், இல்லை எனக்கும் ஒரு மனசு ஒரு மாதிரியாக இருக்காது, என்னோட பங்காகவும் இருக்கட்டும் பாட்டி அப்படின்னு கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா இப்படிப்பட்ட பொண்ணு போய் நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு பயங்கரமாக திட்டி விட்றாங்க. வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்ற நேரம் முரளி வராரு. முரளி சார், நாங்கள் கடை வைக்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோன்னு பேசுகிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷம் அபி அப்படிங்கிறாங்க. ஆமாம், எந்த இடத்துல கடை பிடிச்சிருக்கீங்க? எந்த இடமா? பாட்டி வீட்டில் தான் அப்படின்னு சொன்ன உடனே செம்ம காண்டாகிறாங்க. என்னது பாட்டி வீடா? என்ன அபி நான் சொல்கிறத கேட்கவே மாட்டீங்களா? அந்த வீட்டுக்கு அசிங்கப்பட்டு ஏன் போகிறீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதெல்லாம் யார் சொன்னாலும் சரி, நான் அங்கே கடை வைக்கிறது உறுதி தான், பாட்டி கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றி ஆகணும், அப்போ என் பேச்சை கேட்க மாட்டீங்களா? யார் பேச்சையுமே நான் கேட்க போகிறதில்ல, இது என் மனசுக்கு எடுத்த முடிவு அப்படின்னு அபி ஸ்ட்ரிக்டாக ஆர்டராக சொல்லிடுறாங்க. உடனே பாதியிலே கையை கழுவிட்டு கோவிச்சுட்டு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. என்னடி இப்படி எதிர்த்து பேசிட்ட, பாவம் அந்த தம்பி, நீ அங்கே அவமானப்பட்டதை அவர் இன்னும் மறக்கலை போல இருக்கு, நமக்காகத்தான் பேசிட்டு போறாரு அப்படின்னு அபியத்தான் சொல்லி புலம்புறாங்க.
அதனால என்னத்தை பண்ண முடியும், நான் பாட்டிக்காக பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க மனசில் பூரா அப்பாவுக்கு ஆப்ரேஷனுக்கு பணத்துக்காக தான் அவங்க ரெடி பண்ணுறாங்க. வெளியில் போகிற முரளி என்ன பண்ணுறாங்க, அப்படியே பைக்கு மேலே கையை வச்சு குத்திக்கிட்டு செம்ம காண்டாகி கத்துறாங்க. அபி நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டியா? அங்கேயே போனால் என் கதி என்ன ஆகுறது? உன்னை எப்படியாவது கடை வைக்க விடாமல் தடுக்கிறேன், நீ எப்படி கடை வைக்கிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்க. அபி வந்தோடனே சைன் பண்ணிடணும் பத்திரத்தில், இந்த அக்ரிமெண்ட்டில் அவள் சைன் பண்ணிட்டா, சாமி பூஜையில் வச்சு பண்ணிட்டா கடை வைக்க ஆரம்பிச்சலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அபியும் வந்துடுறாங்க. அபி இந்த பத்திரத்தை படித்து பாருமா, டக்குன்னு நம்ம பேசாமல் எல்லா கையெழுத்து போட்டுட்டேன் எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. மேலே நிற்கிற அபி முரளி என்ன பண்ணுறாங்க, மாடி மேலே நின்றுட்டு என்ன இந்த பாட்டி இவளை ரொம்ப தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சாமி ரூமில் போய் வைக்கிறாங்க பத்திரத்தை. படித்து பார்த்துட்டு கையெழுத்து போட போகிறாங்க. அபி ஐயோ கடை வைக்க போகிறாங்களா, இவளை என்ன பண்ணுறது அப்படின்னு பிளான் போடுறாங்க. நைஸாக என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. முரளி போய் அந்த அபியோட ஹேண்ட்பேக்கில் தான் மாமியாவிட்டு ஒரு பழைய காலத்து நகையான் அதை எடுத்து கொண்டு போய் போட்டு வச்சிடுறாங்க. அபி செல்லம் மன்னிச்சிருடா செல்லம், உன்னை அந்த வீட்டுக்கு வர விடாம பண்ணுறதுக்கு எனக்கு வேறு வழியே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸை ஹேண்ட்பேக்கில் போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலி கொஞ்சம் நேரத்தில் எங்கள் அம்மா கொடுத்த நகையை காணோம் பாட்டி அப்படின்னு சொல்லி பதறாங்க. எப்படி காணாமல் போச்சு, இந்த அபி தான் வர்றா, அவள் தான் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி செம்மையாக எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கோயிலில் அப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கடை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா முரளி வராங்க. என்ன அபி இங்கே வந்து நிற்கிறீங்க? இல்லை நான் வந்து கடை வைக்க போகிறேன் இல்லையா, அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் காரில் வர்றாங்க ராகவும் அவங்க அக்காவும். என்ன இது, நம்ம உங்கள் மாமா மாதிரி இருக்குது, அபி கூட பேசிகிட்டு இருக்காரு, சரி வாங்க என்னன்னு போய் பார்ப்போம்னு இறங்கி வர்றாங்க. இறங்கி வர்றதை முரளி பார்த்துடுறாரு. அது என்னமோ தெரில, முரளி கண்ணுக்கு மட்டும் எல்லாம் தெரியுது. அதுவும் கெட்டவங்க கண்ணுக்கு பூரா நல்லவங்க பண்ணுறது எல்லாமே தெரிஞ்சிருது. நடந்து வர்றதை பார்த்துட்டு அபிகிட்ட, நீங்கள் போங்க அபி, நான் எனக்கு வேலை இருக்குது. இல்லை நீங்கள் தப்பாக எதுவும் நினைக்கலையே. அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல, போங்க, சாயந்தரம் நைட்டுக்கு வீட்டுக்கு சாப்பிட வர்றேன், நீங்கள் போங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாரு. கலட்டி விடுறதுலே குறியாக இருக்காங்க. இல்லை நீங்கள் என்ன தப்பா, ஐயோ நான் தப்பாக நினைக்கல, கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அபி அங்கிட்டு போயிடுறாங்க. டக்குன்னு கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிட்டு பொண்டாட்டிகிட்டையும் ராகவட்டையும் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை நான் கோயிலுக்கு வந்தேன், ஒருத்தர் கிளைண்ட்டை பார்க்க வந்தேன் அப்படின்னு சமாளிக்கிறாரு. அபி உங்களுக்கு தெரியுமா, அபி தானே பேசிட்டு போகிறது அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாரு. எப்படி தெரியும்? அன்னைக்கு தான் கேட்ரிங் கொண்டு வந்தாங்களே அன்னைக்கு தெரியும் அப்படின்னு யதார்த்தமாக பேசினேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இப்போ எங்கே அபி, அவங்க ஏதோ ஒரு முக்கியமான வேலைன்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நல்லா சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு நாள் பார்த்த மாதிரி பேசலையே அப்படின்னு கேட்பாங்கன்னு பார்த்தா, ஓ அப்படியா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன மாமா இங்கே நிற்கிறீங்க? நான் ஒரு கிளைண்ட்டை பார்க்க வந்தேன்ப்பா, வாங்க வீட்டுக்கு போவோம். இல்லை இல்லை நான் அவர் என்னை ட்ராப் பண்ணுவார், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. தினைக்கும் இப்படி செத்து செத்து பொழைக்கணுமா முரளி, உனக்கு தேவையா இந்த கள்ளக்காதல் அப்படின்னு தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.